வணக்கம்.
தூய்மையான நகரம் பசுமையான புதுச்சேரி என்ற அடிப்படையில் சுமார் நூறுக்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள் ஐந்து கிலோமீட்டர் தூரம் கடற்கரையை சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டனர். பாண்டிச்சேரி ரோட்டரி காஸ்மஸ் மற்றும் ரீசிட்டி இணைந்து புதுச்சேரி கடற்கரை சாலையில் தூய்மை பணியினை மேற்கொண்டனர். முன்னாள் மாவட்ட ஆளுநர் செல்வநாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தூய்மை செய்யும் பணியை தொடங்கி வைத்தார். இந்த தூய்மை பணியில் ரோட்டரி சங்க நிர்வாகிகள், தன்னார்வலர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்கள் என நூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு கடற்கரையை சுத்தம் செய்து சுமார் ஐநூறு கிலோ அளவிற்கு குப்பைகளை அகற்றினார்கள். இது குறித்து அவர்கள் கூறும்போது, கடற்கரையை சுத்தம் செய்யும் பணியை தன்னார்வலர்கள் மட்டுமே செய்து கொண்டிருக்க முடியாது. புதுச்சேரிக்கு வரும் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் கடற்கரையை தூய்மையாக வைக்க உதவிட வேண்டும். தாங்கள் பயன்படுத்திவிட்டு தூக்கி வீசும் பொருளை கடற்கரை சாலையில் போடாமல் குப்பை தொட்டிகளில் போட வேண்டும். ஏனென்றால் பொதுமக்கள் ஒத்துழைப்பு இருந்தால்தான் சுத்தமான நகரம் பசுமையான புதுச்சேரியை உருவாக்க முடியும் என்று தெரிவித்தனர். இதில் ஆய்வாளர் கீர்த்தி மற்றும் ரீசிட்டி இன்சார்ஜ் காயத்ரி ஸ்ரீகாந்த் மற்றும் முன்னாள் வ உ சி பள்ளியின் தலைவர் சீனு மற்றும் மொத்தமாக உறுப்பினர்களும் திரளாக கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் ரோட்டரி காஸ்மாஸ் உறுப்பினர் சந்திரசேகர், வெங்கடேசன், பசுபதி, சோபன் குப்தா திரளாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியை கிளை இயக்க தலைவர் தினேஷ் மற்றும் செயலாளர் முருகன் தலைமை தாங்கி நடத்தி வைத்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டை கண்ணதாசன் மற்றும் பாலாஜி உடனிருந்து செய்திருந்தனர். ஆரோவில் அருகே நாய்களுக்கு விஷம் வைத்த மர்ம நபர்களை கைது செய்ய கோரி தேசிய விலங்குகள் நல அமைப்பு சார்பில் புகார் அளித்தனர். விழுப்புரம் மாவட்டம் ஆரோவில் அடுத்த எடையஞ்சாவடி கிராமத்தில் ஆரோவில் ஃபவுண்டேஷன் சார்பில் ஆதரவற்ற நாய்களை வளர்ப்பதற்கு அங்கு கூடாரம் அமைத்து விலங்குகள் நல ஆர்வலர்கள் முன்னூறுக்கும் மேற்பட்ட நாய்களை பராமரித்து வருகிறார்கள். இந்நிலையில் கடந்த நான்காம் தேதியன்று மர்மமான முறையில் இரண்டு நாய்கள் இறந்து கிடந்தது கண்டு அங்கு வேலை செய்பவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். மர்மமான முறையில் இறந்து கிடந்த நாய்களை யார் கொன்றது, எப்படி அது இறந்தது என ஆரோவில் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தனர். புகாரின் பேரில் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகிறார்கள். நாய்களுக்கு விஷம் வைத்து கொன்ற சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தில்லை ஃபுட் குரூப்ஸ் நிறுவனர் மற்றும் தில்லை வாழ்முனி குடும்பத்தினர் சார்பாக புதுச்சேரி மணக்குள விநாயகர் ஆலயத்தில் சிறப்பு பூஜை மற்றும் அன்னதானம் நடைபெற்றது. தில்லை ஃபுட் குரூப்ஸ் நிறுவனர் மற்றும் தில்லை வாழ்முனி குடும்பத்தினர் சார்பாக புதுச்சேரி பிரசித்தி பெற்ற மணக்குள விநாயகர் ஆலயத்தில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதில் மணக்குள விநாயகருக்கு காலை சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் பூஜைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து சுவாமி தரிசனம் செய்ய வந்த பக்தர்கள் சுமார் ஐநூறு பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் பாஜக மாநில செயற்குழு உறுப்பினரும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தின் ஆதரவாளருமான ஜெயபிரகாஷ் நாராயணன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து பக்தர்களுக்கு அன்னதானத்தினை வழங்கினார். பூஜைகளுக்கான ஏற்பாடுகளை தில்லை கௌரி, தில்லை கங்காதுரை ஆகியோர் செய்திருந்தனர். இதில் தில்லை குரூப் நிர்வாகிகள் மற்றும் தில்லை வாழ்முனி குடும்பத்தினர் மற்றும் தில்லை கங்காதுரையின் உறவினர்கள், நண்பர்கள் கலந்து கொண்டனர். முன்னதாக தில்லை வாழ்முனி குடும்பத்தினருக்கு மணக்குள விநாயகர் ஆலயம் சார்பாக பரிவட்ட மரியாதை செய்யப்பட்டது.
புதுச்சேரி பாஜக விவசாய அணி வில்லியனூர் மாவட்ட பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ராமமூர்த்தி உட்பட விவசாய அணி நிர்வாகிகள் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். புதுச்சேரி பாஜகவில் பல்வேறு பிரிவுகளுக்கு மாநில, மாவட்ட, தொகுதி வாரியாக நிர்வாகிகள் அறிவிக்கப்பட்டு வருகின்றனர். அதன்படி பாஜக வில்லியனூர் மாவட்ட விவசாய அணி பொதுச் செயலாளராக ராமமூர்த்தி அறிவிக்கப்பட்டார். மேலும் இதேபோல் வில்லியனூர் மாவட்டத்திற்கு தொகுதி வாரியாக விவசாய அணிக்கு பல்வேறு பொறுப்புகளுக்கு நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிலையில் இவர்கள் வில்லியனூர் மாவட்ட விவசாய அணி பொதுச் செயலாளர் ராமமூர்த்தி தலைமையில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தை அவரது இல்லத்தில் இன்று நேரில் சந்தித்து சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் வாழ்த்து பெற்றனர். மேலும் புதிய பொறுப்புகளுக்கான நியமன ஆணையினை உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்திடம் வழங்கி ஆசி பெற்றனர். இதில் மாநில செயற்குழு உறுப்பினரும் நமச்சிவாயத்தின் ஆதரவாளருமான ஜெயபிரகாஷ் நாராயணன் மற்றும் மண்ணாடிப்பட்டு விவசாய அணி தொகுதி தலைவர் ஏழுமலை மற்றும் விவசாய அணி நிர்வாகிகள் லட்சுமணன், ஆனந்தராஜ், ரஜினி, ஏழுமலை உட்பட விவசாய அணி நிர்வாகிகள், பாஜக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி சப்தகிரி கார்டன் பகுதியில் குடியிருப்போர் நலசங்க பெயர் பலகையை திறந்து வைத்து சிசிடிவி கேமராக்களை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் அப்பகுதி மக்களுக்காக அர்ப்பணித்தார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட சப்தகிரி கார்டன் பகுதியில் குற்றச் சம்பவங்களை தடுக்கும் வகையில் குடியிருப்பு பகுதிகளில் கண்காணிப்பு கேமரா பொருத்த வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணனிடம் கோரிக்கை வைத்தனர். அவர்கள் கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் ஒரு லட்சம் ரூபாய் செலவில் சப்தகிரி கார்டன் பகுதியில் பனிரெண்டு இடங்களில் கண்காணிப்பு கேமராக்களை பொருத்தினார். கண்காணிப்பு கேமராக்களை அந்த பகுதி மக்களுக்கு அர்ப்பணிக்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் சப்தகிரி கார்டன் குடியிருப்போர் நல சங்க பெயர் பலகையை திறந்து வைத்து கண்காணிப்பு கேமராக்களையும் அர்ப்பணித்தார். தொடர்ந்து அந்த பகுதியைச் சேர்ந்த சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு பரிசு பொருட்களையும் இலவசமாக வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணனின் ஆதரவாளர்கள், பொதுமக்கள், பெண்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் மாநில அளவில் நடைபெற்ற கைப்பந்து போட்டி இரண்டாவது நாள் ஆட்டம் விறுவிறுப்பாக நடைபெற்றது.
புதுச்சேரியில் மாநில அளவில் ஆண்கள் பெண்கள் பங்கேற்கும் டாக்டர் சூரியமூர்த்தி நினைவு டிராபி கைப்பந்து போட்டி புதுச்சேரியில் மூன்று நாட்கள் நடக்கிறது. புதுச்சேரி வீனஸ் sports கிளப் மற்றும் டாக்டர் சிவந்தி sports கிளப் ஏற்பாட்டிலும் ஆண்கள் மற்றும் பெண்கள் பங்கேற்கும் மாநில அளவிலான கைப்பந்து போட்டி இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மூன்று நாட்கள் நடக்கிறது. புதிய ஜேசிபி மைதானத்தில் நடைபெறும் கைப்பந்து போட்டியின் இரண்டாவது நாள் ஆட்டம் விறுவிறுப்பாக நடைபெற்றது. இதில் இரண்டாவது நாட்கள் சிறப்பு விருந்தினராக அமராவதி கிருஷ்ணா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் நிறுவனர் பானு நாகப்பன், இன்டர்நேஷனல் நடுவர் நந்தகோபால், புதுச்சேரி குடிமை பொருள் இயக்குனர் சத்தியமூர்த்தி, ஆசிய வாலிபால் கூட்டமைப்பு கமிட்டி உறுப்பினர் பென்னி மற்றும் காவல்துறை ஆய்வாளர் சண்முக சுந்தரம், சென்னை மின்துறை அதிகாரி பார்த்திபன், வெங்கடேஸ்வரா காலேஜ் முதல்வர் பிரதீப் தேவநேயன், துணை பேராசிரியர் ஜெயசிவராமன் மற்றும் டாக்டர் முகமது அசின் பிரகாஷ் ஆகியோர் கலந்து கொண்டு விளையாட்டு வீரர்களை பாராட்டி ஊக்குவித்தனர். திருவெண்ணெய்நல்லூர் அருகே இளைஞர்களின் சார்பில் சட்டமேதை அம்பேத்கரின் பிறந்த நாளை அடுத்து அவரின் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் அருகே காந்தலவாடி கிராமத்தில் இந்திய அரசியல் சாசன தந்தையும் புரட்சியாளருமான டாக்டர் அம்பேத்கரின் நூற்று முப்பத்தி இரண்டாவது பிறந்த நாளை அடுத்து அவரின் திருவுருவப் படத்துக்கு கிராம இளைஞர்களின் சார்பில் மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து பேண்ட் வாத்தியங்கள் முழங்க அவரின் படத்தை ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டது. ஊரின் மைய பகுதியில் நேற்று மாலை சிறுவர் சிறுமிகள் பாரம்பரிய உடையணிந்து நடனம் ஆடினர். இதில் கலந்து கொண்டவர்களுக்கு பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இதில் பாரதி ராஜா, அரசன், இளங்கோ, கார்த்தி, சதீஷ், ஞானவேல், பிரசாந்த் உள்பட பலர் கலந்து கொண்டனர். ஐநூறுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் விழாவில் கலந்து கொண்டு சிறுவர் சிறுமிகளின் நடன நிகழ்ச்சியை கண்டு களித்தனர். புதுச்சேரி வைத்திக்குப்பம் ஸ்ரீதேவி பூமிதேவி சமதே ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கல்யாண உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. புதுச்சேரி வைத்திக்குப்பம் ஸ்ரீதேவி பூமிதேவி சமதே ஸ்ரீனிவாச பெருமாள் சித்திரை மாத திருவிழா இருபத்தி ஐந்தாம் தேதி தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து அருள்மிகு ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு பல்வேறு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்பட்டு வீதி உலாவும் நடைபெற்றது. பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளிய ஸ்ரீனிவாச பெருமாள் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதன் ஒரு பகுதியாக திருக்கல்யாண உற்சவம் நேற்று நடைபெற்றது. இதனையொட்டி ஸ்ரீதேவி பூமிதேவி மற்றும் ஸ்ரீனிவாச பெருமாள் ஆகியோர் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளினர். தொடர்ந்து ஸ்ரீனிவாச பெருமாள் திருப்பள்ளி எழுச்சி, கோபூஜை மற்றும் யாத்ராதானம், கும்பங்கள் புறப்பாடு நடைபெற்று சாற்றுமறை மற்றும் தீபாராதனை செய்யப்பட்டு ஸ்ரீதேவி பூமிதேவி ஸ்ரீனிவாச பெருமாளின் திருக்கல்யாண உற்சவம் வெகு விமர்சையாக நடந்தது. இதில் ஏராளமான பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வைத்திக்குப்பம் ஆர் எம் குமார் என்கிற சுந்தரராம ராமானுஜ தாசர் மற்றும் கே சுந்தரி என்கிற சுந்தரவல்லி தாயார் ஆகியோர் செய்திருந்தனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.